Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், தமிழிய சிந்தனையாளர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி BALACHANDRAN அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்திற்கு பிறகு யார் அந்த சார் என்பது எதிர்க்கட்சிகள் கையில் எடுத்துக்கக்கூடிய ஒரு முக்கியமான டூலா இருக்கு. இதற்கு இப்போ வரையும் முதலமைச்சர் பதில் சொல்லலையே அப்படின்னு தமிழிசை உட்பட பலருமே பேசுறாங்க. ஒரு மாதிரி அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி மாதிரி இருக்கு இது. ஒரு முதலமைச்சர் இதெல்லாம் மற்ற மாநிலத்தில் நடந்தால் பேசுவார், இதுக்கெல்லாம் அவங்க பேசவே இல்லை, யார் அந்த சார் அப்படிங்கிறது தெரியலங்கிறாங்க. இந்த நிலையில் சிறப்பு புலனாய்வு குழு மீண்டும் விசாரிச்சதில் அந்த மாணவி யாரோ ஒரு சார்ட்ட பேசினாருங்கிறத மீண்டும் ஒரு முறை உறுதி செஞ்சிருக்கிறதா தகவல் வராங்க. அது ஏதோ திருப்பூர்ல இருக்கிற ஒரு நபருடன் அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் வந்தது. ஆனா வந்து காவல்துறை அதை மறுக்குது. இந்த மாதிரி நீங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கெல்லாம் உழவு விடாதீங்க, அதெல்லாம் உண்மை இல்லை அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் ஏன் சென்னை ஆணையர் உடனே வந்து அந்த போன் ஃபிளைட் மோட்ல இருந்தது உடனே எதுக்கு அவர் சொல்லணும், உடனே அதை மறுக்கணும், இந்த மாதிரி பல்வேறு கேள்விகள் மீண்டும் மீண்டும் அந்த விஷயத்துல வந்துகிட்டே இருக்கு. அந்த ஞானசேகரனை தவிர்த்து இன்னொரு நபர் இருக்காங்களா அப்படிங்கிறது இந்த விசாரணையில ஒரு இன்னும் அது ஒரு கேள்வியாகவும் முடிக்கப்படாத அமிழ்ச்சாவுமே போய்கிட்டே இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதுல வந்து சில சின்ன சொதப்பல்கள் நடந்திருக்கு ஆரம்பத்தில். அது நடந்திருக்க கூடாது. உதாரணமா ஒரு அமைச்சர் வந்து இதை பத்தி அறிக்கை விடக்கூடாது. அவர் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவர்கிட்ட இல்லை. காவல் ஆணையருக்கு முன்னாடி ஒரு அமைச்சர் வந்து இதை பத்தி அறிவிப்பு விட்டாரு. காவல் ஆணையர் வந்து இது பண்ணதை வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ணது வந்து சூப்பர் ஹைகோர்ட் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இது பெர்மிஷன்லாம் பண்ணியிருந்தாருன்னா அவர் மேல் நடவடிக்கைன்னு சொல்லியிருக்காங்க. ஹைகோர்ட்டுக்கு வந்து ப்ரொசீஜர் தெரியலைன்னு சொல்லி நினைக்கிறேன். ஒரு extraordinary law and order situation வரும்போது லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறவங்க ப்ரெஸ்ஸை மீட் பண்ணலாம். டிஸ்ட்ரிக்ட்ல வந்து கலெக்டர் வந்து மீட் பண்ணுறது சாதாரணமான வழக்கம். நான் மீட் பண்ணியிருக்கேன், பல சமயங்கள் அது மாதிரி மீட் பண்ணியிருக்கேன். இப்போ என்னாச்சுன்னா, இந்த வன்புணர்வு சம்பவங்கிறது வந்து ரொம்ப துரதிருஷ்டவசமானது. ஆனால் அதை வச்சு அரசியலாக்க பார்க்குறாங்கன்னு சொல்லி இது பொலிட்டிசைஸ் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி உடனடியாக வந்து அவர் வந்து மீட்டிங் போட்டிருந்தாருன்னா, ப்ரெஸ்ஸை வந்து மீட் பண்ணியிருந்தாருன்னா அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. இப்போ அந்நியார் வந்து இவர் என்ன சொன்னார்னா, ஒரே ஒருத்தர் தான் இவர் சார் சார் சார்னு சொன்னதில் அந்த பொண்ணை மிரட்டுறதுக்காக அவர் ஃபோனில் வந்து ஃப்ளைட் மோடில் தான் வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ சில விஷயங்கள் வந்து பொலிட்டிசைஸ் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக சொன்னா அந்த விஷயங்கள் எந்த ஆதாரத்தில் அடிப்படையில் சொல்லப்படுகின்றனங்கிறதையும் தெரிவிக்க வேண்டிய கடமை இன்னைக்கு வந்து போலீஸ் கமிஷனுக்கு வந்து இருக்கு. அதாவது ஃப்ளைட் மோட்ல இருந்ததுன்னு எப்படி கண்டுபிடிச்சான்னு கேட்டால், என்னுடைய சில நண்பர்கள் சொன்னாங்க, இல்லை இன்னைக்கு டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்ல ஃபோன் வந்து எந்த நேரத்தில் ஃப்ளைட் மோட்ல இருந்ததுங்கிறத கண்டுபிடிக்க முடியும், அந்த அடிப்படையில் சொல்லியிருக்கலாம்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் சொல்லியிருந்தாருன்னா அவர் அதை விளக்கமா சொல்லிடணும். என்ன சொல்ல போனா, இந்த மாதிரி திரும்ப திரும்ப பேச்சு வரும்போது இந்த நம்ம எப்படி கீழடியை வந்து நம்ம சொன்னோமா கிமு 5வது நூற்றாண்டுன்னு கார்பன் டேட்டிங் வந்து அமெரிக்க நிறுவனத்துக்கு அனுப்பி வச்சோம். அதே மாதிரி ஒரு நியூட்ரல் குழு, கம்ப்யூட்டர் நியூட்ரல் குழு ஒருத்தங்க வந்து இதை பார்த்து அவருடைய மொபைல் ஃபோனை பார்த்து அவங்க வந்து சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டா சரி, இந்த சந்தேகம் தீர்ந்துரும்.
அவர் வந்து சும்மா யாரையும் இந்த பெண்ணை மிரட்டுறதுக்காக தான் ஆமா சார் ஆமா சார்னு சொல்லி சொன்னாரு. ஏன்னா அந்த பொண்ணு திரும்ப திரும்ப வந்து அவர் பேசினான்னு சொல்றது, அந்த பொண்ணு வந்து தான் பார்த்ததை சொல்றாங்க. அவங்க பொய் சொல்றதா நான் நம்புறது சாத்தியமே கிடையாது.
ம்.
அவங்க பார்த்ததை அவங்க கேட்டதை சொல்றாங்க.
ம்.
அப்போ இது வந்து இவர் வந்து ஃபிளைட் மோட்ல இருந்ததுல சும்மா மிரட்டுறதுக்காக பேசினாருங்கிறது உண்மையா இருந்தா அதுக்கான இதை வந்து டெக்னிக்கல் ப்ரூஃபை வந்து இப்ப வெளிப்படையாக கூற வேண்டிய கட்டாயம் வந்து அரசுக்கு இருக்கு. ஏன்னா இதை வெளிப்படையாக கூறுறதுனால இந்த வழக்குடைய விசாரணை எந்த விதத்திலையும் வந்து தவறி போகாது.
ம்.
இந்த வழக்குல வந்து உண்மை குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்கறது எந்த விதத்திலையும் தவறி போகாது. அதனால தாராளமா இதை வந்து சொல்லணும்.
ம்.
அதுக்கப்புறம் இன்னொன்னு, ஆரம்பத்திலிருந்தே அவர் திமுக காரர் இல்லை திமுக காரர்னு வரிஞ்சு கட்டிக்கிட்டு இந்த அமைச்சர்கள் பேச வேண்டிய தேவை என்ன வந்ததுன்னு எனக்கு தெரியல. குற்றவாளிங்கிறவன் குற்றவாளி, அவன் திமுக இருந்தானே, அதிமுக இருந்தானே, காங்கிரஸா இருந்தானே, பிஜேபியா இருந்தானே, கிரிமினல் is a criminal. அப்ப இவங்க முதல்ல என்ன சொல்லியிருக்கணும்? ஒருவர் சந்தேகத்தின் பேரில் தகுந்த ஆதாரம் இருக்கிறது என்ற சந்தேகத்தின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கார். அவர் திமுகவை இல்லையாங்கிறத பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. அவர் மேல உள்ள குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு தண்டனை கொடுக்கணும், அவ்வளவுதான் அப்படிங்கிறத முடிச்சிடணும். இப்ப எல்லா திமுக உள்ள எல்லாருமே வந்து உத்தமர்களா இருக்க முடியும்னு சொல்லி ஏதாவது மந்திரக்கோள் இருக்கா? திமுக உள்ளவங்களோ அதிமுக உள்ளவங்களோ எந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியில் உள்ளவங்களும் தவறு செய்ய மாட்டாங்கன்னு இருக்கா? அதனால அந்த கட்சியை வந்து தவறு செய்யற கட்சின்னு சொல்லிட போறாங்களா? இப்போ ஒருத்தர் இன்னொருத்தர் வந்து இதே மாதிரி தான் ட்ரக் கேஸ்ல வந்து இது பண்ணாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க. அவர் திமுக பெரிய புள்ளியா தான் இருந்தாரு. உடனடியாக என்ன பண்ணாங்க? அவர் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து தகுதி நீக்கம் பண்ணிட்டாங்க. அவரை பத்தி ஒரு குற்றம் கண்டுபிடிக்கப்பட்டது அல்லது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சோம், நீங்க நிரபராதிங்கிற வரைக்கும் நீங்க இங்க வரக்கூடாதுன்னு சொல்றது சரியான உடனே நடைமுறை. அது மாதிரி ஒருவேளை இவர் திமுக இருந்திருந்தாலும் என்ன பண்ணிருக்கணும்னா உடனடியாக அவர் திமுக இருந்து நீக்கி இருக்கணும். அதை விட்டுட்டு அவசர அவசரமா அவர் திமுக இல்லை திமுக சொன்னாங்கன்னா ஒரு 4 பேர் வந்து அவர் மா சுப்பிரமணியன் சாரோட வந்து போட்டோ எடுத்திருக்காரு பாருங்கன்னு சொல்லி சொன்னா, ஏன் போஸ்டர்லாம் அவர் வீட்டுல இருந்து திமுக போஸ்டர் உடனடியாக கிழிச்சிங்கன்னு சொல்லி கேட்டா இது வளர்ந்துகிட்டே போகும். இது தேவையற்றது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். கொஞ்சம் கூட தேவையில்லாத ஒரு இது, இது சரியா ஹேண்டில் பண்ணல. That's what I think. அதுக்கப்புறம் இன்னொன்னு என்னன்னா, இதுல திமுக வந்து ஒரு பெரிய சிக்கலை தங்களுக்கு தாங்களே உருவாக்கி கொள்கிறார்கள்.
ம்.
இது பொள்ளாச்சி கேஸ் எவ்வளவு தூரத்துக்கு வந்து பெரிதுபடுத்தப்பட்டு பேசப்பட்டது, அது பெரிதுபடுத்தப்பட வேண்டும், உண்மைதான். மிகப்பெரிய குற்றம் நடந்தது, அதை பத்தி பேசுனாங்கல்ல, திமுக பேசுனாங்கல்ல. இன்னைக்கு இதை வந்து உடனடியாக தீவிரமாக விசாரிச்சு சார்ஜ் ஷீட் பண்ணலைன்னா, ஏன்னா பொள்ளாச்சி இன்னும் சார்ஜ் ஷீட் ஆகல, சிபிஐக்கு போனதுக்கு அப்புறம் ஆகல, இழுத்துக்கிட்டே போகுது. இங்க உடனடியாக அப்படி சார்ஜ் ஷீட் நடக்கவில்லை என்றால் இவங்க ஏற்கனவே ஆரம்பத்துல பண்ணின சொதப்பல்களின் காரணமாக இல்லாத பொல்லாத குற்றச்சாட்டுகள் கூட வர முடியும். அவர் இருந்தாரு, இவர் இருந்தாரு, அவர் மழுப்புறாங்க, இவரை மழுப்புறாங்கன்னு சொல்லி மக்கள் வந்து என்னைக்கு ஒரு வெளிப்படைத்தன்மை கொஞ்சம் குறைச்சலா இருக்குன்னு நினைக்கிறாங்களோ வர்ற வதந்தி அத்தனையும் நம்புவாங்க. நான் நினைக்கிறேன் இந்த ஆள் வந்து இது முதத்தரமா செய்யலை, நிச்சயமா இந்த பெண்ணை வந்து நம்ம வந்து எல்லாரும் பாராட்டணும், அந்த பெண்ணுடைய தைரியத்தை. அடுத்து இவங்க 25 லட்ச ரூபா கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்களே, யார் கொடுக்குன்னு சொன்னாங்க? அதை பத்தி இவ்வளவு குழப்பம் இருக்கு. முதல்ல யூனிவர்சிட்டி கொடுக்குன்னு சொன்னாங்கன்னு சொன்னாங்க, அடுத்து அரசு கொடுக்கணும்னு சொன்னாங்கன்னு சொன்னாங்க. இப்ப எஃப்ஐஆர் யார் வந்து வெளிப்படுத்தினாங்களோ அவங்க கொடுக்கணும்னா அந்த எஃப்ஐஆர் வெளிப்படுத்தினவங்க யாருன்னு இன்னைக்கு வரையும் கண்டுபிடிக்கல. இதுல இன்னொரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் என்னன்னா, குற்றவாளியை 4 மணி நேரம் 6 மணி நேரத்துக்குள்ள பிடிச்சிட்டோம் அப்படின்னு காவல்துறை சொல்றது மெச்ச தகுந்தது, பாராட்ட தகுந்தது, சந்தேகமே இல்லை. ஆனா இந்த எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்கு காரணம் 14 பேர் டவுன்லோட் பண்ணாங்கன்னு சொல்லி சொல்றாங்களே, அந்த 14 பேர்ல யார் வந்து லீக் அவுட் பண்ணுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரமாகும்? அதையும் கண்டுபிடிக்காம இருக்கீங்க. மக்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்கத்தான் செய்வாங்க. அடுத்து வந்து அந்த நீதிமன்றம் வந்து அந்த 14 பேர்ல யாரோ ஒருத்தர் வந்து இது பண்ணாங்க, லீக் அவுட் பண்ணாங்கன்னா அவங்க 25 லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு வந்து அவங்ககிட்ட கெப்பாசிட்டி இருக்கா? எப்ப கொடுக்க போறாங்க? அப்ப என்ன இந்த சலுகை கொடுக்குற மாதிரி ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு காம்பன்சேஷன், ஒரு கன்சோலேஷன் கொடுக்குற மாதிரி கொடுத்து ஒண்ணுமே இல்லாம ஆக்குறது அந்த ஜட்ஜ்மெண்ட்டா? இந்த எல்லா கேள்விகளும் வந்து எழும். அதனால வந்து இதுல வந்து மிக விரைவாக யார் அந்த சார், யார் அந்த சார் நீங்க கேட்கும்போது ஒரே வழிதான் இருக்கிறது. அப்படி எந்த சாரும் இல்லை என்றால் ஒரே ஒரு வழிதான் இருக்கு. ஃபிளைட் மோட்ல இருந்ததுங்கிறத ஆதாரபூர்வமான அதுக்கான ஆதாரங்களை வந்து வெளியிட்டணும் காவல்துறை. ஃபிளைட் மோட்ல இருந்ததுங்கிறது இதுதான் எங்களுடைய ஆதாரம், இதுதான் டெக்னாலஜி நாங்கள் யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்லி வெளியிட்டணும். இதை தவிர வேற வழி கிடையாது. இல்லைன்னா இந்த மாதிரி பேச்சுக்கள் போய்கிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த அந்த நபரை பற்றிய செய்திகள் ஒவ்வொன்றா வெளியில வருது. 3.5 ஏக்கர் ஃபார்ம் லேண்ட் வச்சிருந்தாருங்கிறாங்க, கொள்ளையடிச்சாருங்கிறாங்க, இதுக்கு முன்னாடி இது சவுண்ட கேஸ் இருந்திருக்குங்கிறாங்க, இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து தெனாவட்டா பேசினாருங்கிறாங்க. இதெல்லாம் இப்படி ஒவ்வொரு நியூஸா வந்துகிட்டு இருக்கும். எது உண்மை எது பொய் நமக்கு தெரியாது. ஆனா எப்ப இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வரும்? உடனடியாக வந்து விசாரணையை துரிதப்படுத்தி சார்ஜ் ஷீட் பண்ணி சார்ஜ் ஷீட்டை கோர்ட்ல சப்மிட் பண்ணிட்டாங்கன்னா, வழக்கு விசாரணை துவங்கிருச்சுன்னா வழக்கு விசாரணையில என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம்ல. அப்ப எல்லா உண்மைகளும் வெளியில வந்துடும்ல. இதுல எதெல்லாம் இப்ப வெளியில சொல்றதுல எதெல்லாம் உண்மை எதெல்லாம் உண்மை இல்லை அப்படிங்கிறது வழக்கு விசாரணையில வந்துடும்ல. அதனால இவங்க ரொம்ப விரைந்து செயலாற்ற வேண்டிய கடமை வந்து தமிழக அரசுக்கு இதுல இருக்கு. இல்லைன்னா சரி அனாவசியமா இவங்க தங்களுடைய பேரை கெடுத்துக்கிறதா மிஞ்சும்.
இல்ல, இப்ப இந்த பிளைட் மோடு ஆதாரத்தை எப்படி யாரிடம் காமிக்கணும்னு நினைக்கிறேன்? அதாவது இன்னைக்கு உள்ள டெக்னாலஜி நீங்களே சொன்னீங்க, சும்மா ஒரு ஃபிளைட் மோடை போட்டு இன்னொரு சார் வருவாங்கன்னு அந்த பொண்ணை மிரட்டுறதுக்காக பண்ணாங்கிறது தான் அவங்க தரப்புல இருந்து சொல்லப்படுவது. இல்லைங்க, யாரோ ஒரு சார் இருக்காரு, அவர் அதிகார வர்க்கத்துக்கு நெருக்கமா இருக்காரு, அதான் அந்த சாரை காப்பாத்த இவங்க வந்து இவரை மட்டும் பிடிச்சு வச்சுட்டு பண்றாங்கிறது எதிர்கட்சிகள் வைக்கின்ற அரசியலோ ஊகமோ சந்தேகமோ கேள்வியோ எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இப்ப இதை எப்படி இவங்க உடைக்கிறது? இப்ப விசாரணையில அந்த பிளைட் மோட்ல இவர் பேசினாருங்கிறது
ஃபிளைட் மோட்ல ஃபிளைட் மோட்ல இருக்குன்னு எந்த ஆதாரத்தை வச்சு சொன்னாரு?
ஏதோ ஒரு ஆதாரத்தை வச்சு தானே சொன்னாரு. அந்த ஆதாரத்தை இன்னைக்கு வெளிப்படுத்தணும். அது டெக்னாலஜிக்கலி கண்டுபிடிக்க முடியும்னா டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து அந்த மொபைலை வந்து செக் பண்ணட்டும். செக் பண்ணிட்டு அதை கன்ஃபார்ம் பண்ணட்டும். காவல்துறை சொல்றது நிஜம்தான், இது ஃபிளைட் மோட்ல தான் இருந்தது அந்த நேரத்தில் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணட்டும். அப்ப மேற்கொண்டு சந்தேகம் வராது. ஆனா அதை கன்ஃபார்ம் பண்ணணும். ஏன்னா முதல் முறையாக அழுத்தம் திருத்தமாக கமிஷன் சொல்லியிருக்காரு, இதுல ஒருத்தர் மட்டும் தான் சம்மந்தப்பட்டிருக்காரு. பிளைட் யாரோ ஒருத்தர் பேசுனதா வந்து பயமுறுத்துறதுக்காக பேசியிருக்காருன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து அவரை பொறுத்த மட்டும் நிரூபிக்கப்பட்டது. பிளைட் மோட்ல தான் வச்சு பேசியிருக்காருன்னு எந்த ஆதாரத்தில் நிரூபிச்சாங்கிறத சொல்ல வேண்டிய கடமை காவல்துறைக்கு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு அதுதான் பிரச்சனை ஆகிக்கிட்டு இருக்கு, இஷ்யூ ஆகிக்கிட்டு இருக்கு. அதனால அதை சொல்ல வேண்டிய கடமை வந்து காவல்துறைக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்.
நீங்க சொல்றது லீகலாவும் விசாரணை அடிப்படையிலும் ப்ரொசீஜர் படியும் இதை நீங்க செய்யணும் அப்படிங்கிறீங்க. பட் அவர்கள் தரப்பிலிருந்து ஒரு விஷயம் சொல்றது, அவரு கட்சிக்கு இவர் திமுகவை சேர்ந்தவர்னு சொல்லி உண்மைக்கு மாறான செய்தியை எதிர்கட்சிகள் பரப்புறாங்க. அப்ப நாங்க இவர் கட்சிக்காரர் கிடையாது, சும்மா அதை போட்டோ எடுத்திருக்காரு, இதுக்கெல்லாம் இது பண்ண முடியுமா அப்படின்னு நாங்க சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு அப்படிங்கிறாங்க. நாங்க ஏன் கட்சிக்காரர் இல்லைங்கன்னா, கட்சிக்காரர்னு நீங்க பல பேர் வந்து திணிக்கிறாங்க இந்த அரசியலை. எதிர்கட்சிகள் அனைவரும் ஒரு திமுக காரர் செஞ்சுட்டாரு, அதனால இந்த அரசு காப்பாத்துது, இன்னொரு சார் வேற இருக்காரு அவரும் கட்சிக்காரர், அதனால அவங்க காப்பாத்துறாங்கன்னு எங்கள் மீது இவங்க பழி போடும் போது அவர் கட்சிக்காரர் இல்லைங்கிறத நாங்க அழுத்தம் திருத்தமா சொல்ல வேண்டியது இருக்கு அப்படிங்கிறது அவங்க பக்கம் வாதமா இருக்கு.
சரி, கட்சிக்காரர் இல்லைன்னு முதல்ல எடுத்த எடுப்புலேயே அவர் கட்சிக்காரர் இல்லை அப்படின்னு சொன்னதுனால அடுத்து அவங்க ஒவ்வொன்றா ஆதாரம் ஆதாரம்னு காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொன்றையும் இவங்க மறுதளிக்க வேண்டும். முதல்ல இவங்க வந்து அவர் கட்சிக்காரரா அவர் திமுகவே இல்லைங்கிறது பிரச்சனை இல்லை. ஒரு குற்றவாளியாக இருந்தால் குற்றவாளிக்குரிய ட்ரீட்மெண்ட் தான் அவர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தா அவர் திமுகவா இல்லையாங்கிறத பத்தி எதிர்கட்சியிலே பிரச்சனை எழுப்பியிருப்பாங்க, எழுப்பியிருக்க மாட்டாங்க. ஏன்னா கவர்மெண்டே சொல்லிருச்சு எந்த கட்சியா இருந்தாலும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி, நடவடிக்கை சரியா இல்லைன்னா பேசியிருப்பாங்க. ஆனா இவர் திமுகவா இல்லையாங்கிறது இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை உருவானது காரணம் அந்த அமைச்சர் வந்து உடனடியாக வந்து இவர் திமுக இல்லைன்னு சொல்லி அறிக்கை விட்டதுதான். அது ஒரு தேவையில்லாத ஒரு அறிக்கைன்னு நான் நினைக்கிறேன். ஒண்ணு. இன்னொன்னு, இன்னொருத்தர் கூட பேசினார், இப்ப அவர் திமுக காருன்னு சொல்றது, அடுத்து இவர் யாரோ இன்னொருத்தர் திமுக மேலிடத்து கூட பேசினாரு, அல்லது பெரிய ஆள் ஒருத்தர் கூட பேசினாரு, யாரோ ப்ரொஃபசர் கூட பேசினார், என்ன வேணாலும் சொல்லாமே, யூகங்கள் தானே இதெல்லாம். யார் அந்த சார்னு கேட்கறது ஒரு யூகம் தானே. அந்த யூகத்தை எப்படி நீங்க மறுதளிப்பீங்க? இவரு யாருகிட்டையும் பேசலன்னு சொன்னது யாரு? கமிஷனர். அவர் வந்து பிளைட் மோட்ல வச்சிருந்தான்னு சொன்னது யாரு? கமிஷனர். அப்ப கமிஷனர் வந்து ஆதாரத்தின் அடிப்படையில் தான் அப்படி சொல்லியிருக்காரு. அது என்ன ஆதாரம்னு சொல்ல வேண்டிய கட்டாயம் இப்ப இவங்களுக்கு இருக்கு. இல்லைன்னா அவங்க அப்படியே பேசிக்கிட்டே தான் போவாங்க.
அப்ப அந்த நோக்கில் வந்து இவர்கள் இன்னும் கொஞ்சம் ப்ரொசீஜரா அதை இன்னும் கொஞ்சம் ரொம்ப வெளிப்படையா பேசியிருக்கணும். இந்த விஷயத்துல இதான்ப்பா நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் மக்கள்கிட்ட தெரிவிக்க வேண்டிய கடமை இருக்கிறதா பாக்குறீங்க.
ஆமா ஆமா.
கமிஷனர் போன்றவர்களே அந்த ஃபிளைட் மோடு தான்ங்கிறப்ப ஃபிளைட் மோடு தாங்கிறதுக்கான ஆதாரத்தையும் காமிச்சிருந்துருக்கலாம், அப்படிதானே? பிரஸ் மீட்லயே
காமிச்சிருந்திருக்கலாம், இப்பயாவது காமிக்கலாம். முதல்ல அவர் வந்து இந்த மாதிரி பிரச்சனை கிளப்புவாங்கன்னு எதிர்பார்க்காம இருந்திருக்கலாம் கமிஷனர். அவருக்கு கிடைச்ச ஆதாரத்தினுடைய அடிப்படையில் நம்பிக்கையோடு சொல்லியிருக்கலாம். பிளைட் மோட்ல தான் இருந்துச்சு, அதனால இன்னொருத்தருங்கிறது மிரட்டுறதுக்காகன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அடுத்து அது ஒரு பிரச்சனை. அது பாருங்க, இல்ல கதை விடுறாங்க போலீஸ்ல பிளைட் மோடுன்னு, அவ இன்னொருத்தர் வச்சிருந்தேன், திரும்ப திரும்ப அந்த பொண்ணு சொல்றா. இப்ப அந்த பொண்ணு சொல்றதுனால அவர் இன்னொருத்தர்ட்ட பேசினாருங்கிறது உறுதியாகல. அந்த பொண்ணு முன்னாடி இன்னொருத்தர்ட்ட பேசுன மாதிரி அவர் பேசியிருக்காரு. அந்த பொண்ணு தான் கேட்டதை தான் சொல்றாங்க, போய் ஒண்ணு சொல்லல. ஆனா உண்மையிலேயே பேசினாரா அல்லது சும்மா போனை வச்சுக்கிட்டு மிரட்டினாரா அப்படிங்கிற அந்த பொண்ணுக்கு எப்படி தெரியும்? இவர் வந்து இன்னொருத்தர்கிட்ட பேசினாரு போனை வச்சுக்கிட்டு அப்படின்னு தான் அந்த பொண்ணுக்கு தெரியும். அதுதான் சொல்லியிருக்காங்க. அப்ப பிளைட் மோட்ல வச்சிருந்தாரு, அதனால வேற யாரு கூடயும் பேசலன்னு சொன்னது யாரு? கமிஷனர் சொன்னார். ஏதோ ஒரு ஆதாரத்துடைய அடிப்படையில் தான் சொல்லியிருக்காரு. இப்ப இந்த ஆதாரம் வந்து வெளிப்படையாக சொல்ல வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு இருக்கு. சாதாரணமாக கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன்ல வந்து இன்வெஸ்டிகேஷனை பத்தி சொல்ல மாட்டோம், வெளியில சொல்ல மாட்டோம். சொன்னா குற்றவாளி உஷாராயிருவார்னு சொல்லி சொல்ல மாட்டோம். ஆனா இன்னைக்கு இது வந்து ஒரு பப்ளிக் இஷ்யூவா, லா அண்ட் ஆர்டர் இஷ்யூவா, கவர்மெண்ட்டுடைய கிரெடிபிலிட்டியை தகர்க்கிற மாதிரி பேச்சு வரும்பொழுது இந்த விவரங்கள் சொல்ல வேண்டிய கட்டாயம்.
நீங்க சொல்ற மாதிரி இந்த விஷயத்தை வந்து அந்த ஃபிளைட் மோடு இருந்துச்சுங்கிறத ஆதாரப்பூர்வம் வெளிப்படுத்திட்டாலே யார் அந்த சார், யாருமே இல்ல அந்த சார், இல்ல இவர் தான் அந்த சார், மூணுமே தெளிவாயிரும், அப்படிதானே?
ஆமா, ஆமா.
யார் அந்த சாருங்கிறதுக்கு பதில் கிடைச்சிரும்.
இல்ல பிளைட் மோட்ல தான்.
யாருமே அப்படி ஒரு சார் இல்லப்பாங்கிறது.
ஆமா, பிளைட் மோட்ல தான் அந்த போன் இருந்ததுங்கிறதுக்கான ஆதாரம் வெளியில வந்துருச்சுன்னா, சரியான ஆதாரமாக அது இருந்தால் யார் அந்த சாருங்கிற கொஸ்டினே வந்து தேவையில்லாத வீண் பொருளி அப்படிங்கிறது தெரியும்.
கண்டிப்பா அந்த மாதிரி போயிடலாம். இப்ப தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவங்களாம் இந்த சம்பவத்தின் போது தமிழக அரசை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க, நிர்பயா நிதியெல்லாம் நீங்க ஒழுங்கா செலவு பண்றீங்களாங்கிற அளவுக்கு தமிழிசை எல்லாம் கேட்டிருக்கிறாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் உங்க தமிழிசை எழுப்பி இருக்கிறத?
எரியிற வீட்டுல பிடுங்கினது ஆதாயம்னு ஒரு பழமொழி உண்டு. சரி, ஒரு சிக்கல்ல இருக்காங்க, நம்மளும் தான் இன்னொரு சிக்கல் உருவாக்கி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி இந்த நேரத்துல சொல்றாங்க. நிர்பயா நிதி வந்து சரியா செலவழிக்கப்படலைன்னா அது கவர்மெண்ட் பதில் சொல்லும். ஆனா அதுக்கு இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? அது கவர்மெண்ட் கொடுத்த எக்ஸ்பெண்டிச்சர் வந்து அவங்க சரியா வந்து யூட்டிலைஸ் பண்ணல அப்படிங்கிறதுக்கும், ஒரு பெண்ணுக்கு வந்து இந்த மாதிரி வன்புணர்வு நடந்தது அப்படிங்கிறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? அது செலவழிச்சிருந்தா அந்த வன்புணர்வு நடந்திருக்காதா? They are not related.
அவங்களுடைய அரசியல், அதாவது பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலையில் தமிழ்நாடு இருக்கு, அறிவிக்கப்படாத எமர்ஜென்சியா இருக்கு, இந்த மாதிரியெல்லாம் அவங்க விமர்சனங்களை வச்சு பேசியிருக்கிறாங்க.
பேசியிருக்காங்க. ஒருத்தர் சவுக்கு எடுத்து அடிச்சுக்கிறாரு, இன்னொருத்தங்க கையில சிலம்போடு நடந்து போறாங்க.
தமிழிசை. ஆமா.
எல்லா விளையாட்டு, எல்லா வேடிக்கைகளும், எல்லா வினோதங்களும் நடக்குது.
ம்.
அது அரசியல், அவங்க அப்படித்தான் பண்ணுவாங்க.
ம், ம், ம்.
அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்?
ஆனா கண்ணகியே கடைசியில அழ வச்சுட்டாங்க. அதான் கண்ணகினாலே ஒரு ரௌத்திரத்தோட அப்படியே நிக்கிறதா. அவங்க கடைசியில ஜெயிலுக்கு போக மாட்டேன், எனக்கு பேட்டா கொடுத்து கூட்டி வந்தாங்க இருக்கிற அளவுக்கு கண்ணகியை பேச வச்சுட்டாங்க. அதுவே மிகப்பெரிய விவாத பொருள் ஆயிடுச்சு, கண்ணகி எப்படி பண்ணலாமா அப்படின்னு. ஸோ இந்த விவகாரத்தில் இந்த மாதிரி தான்
இது கண்ணகிக்கு நேர்ந்த கொடுமை அல்ல.
சொல்லுங்க.
கண்ணகி எந்த கொடுமைக்கும் உட்படாதவள்.
ம்.
வானிலும் மிக்க உயரத்தில் நின்று கொண்டிருக்கும் ஒரு தெய்வம். அவ பேரை சொல்லி தங்களை தாங்களே அசிங்கப்படுத்திக்கிட்டார்.
கண்டிப்பா. உண்மையில் அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு என்ன நீதி? தவறு செய்தவனை பிடித்தாச்சா? தவறு செய்தவன் யார் யாரோடு தொடர்பு இருந்தாரா? யாரோ தூண்டிதான் அது நடைபெற்றதா? இல்லது அரசியல் கட்சிகள் இதை அரசியல் செய்ய பார்க்குறாங்களா? அரசு இன்னும் வெளிப்படைத்தன்மையோடு நடந்திருக்கணுமா? காவல்துறை எப்படி இதை அணுகி இருக்கணும் என்பதெல்லாம் குறித்து ஒரு நிர்வாக தரப்பில் இருந்தவர் அப்படிங்கிற முறையில் இது மாதிரியான விவகாரங்களில் எப்படி அரசியல் நடந்து கொண்டிருக்கும், இந்த எக்ஸிக்யூட்டிவ் எப்படி அணுகணும் என்பதை ரொம்ப விரிவாகவே நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.